ஹயக்ரீவருடைய சரித்திரம் பல புராணங்கள்ல சொல்லப்பட்டாலும் ரொம்ப விரிவா எங்க இருக்குன்னா மகாபாரதத்துல இருக்கு. மகாபாரதத்துல இல்லாததே கிடையாது. மகாபாரதத்துல சாந்தி பர்வால மோக்ஷ தர்மம் என்னும் பகுதியில நாராயணீயம் வருது. நாராயணியமா? அது நாராயண பட்டதிரிகள் குருவாயூரப்பனுக்கு பாடியது தானே நாராயணியம். அந்த நாராயணியம் வேற. மகாபாரதத்துக்குள்ள ஒரு நாராயணியம் இருக்கு. நாராயணனின் பெருமையை சொல்லும் மகாபாரத பகுதிக்கு நாராயணியம்னு பேரு. அது மகாபாரதத்துல சாந்தி பர்வால மோக்ஷ தர்மத்தில் வரும் பகுதி மகாபாரத நாராயணியம். அதுல முன்னூத்தி ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் ஹயக்ரீவரின் வரலாறு விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா நாம எது சொன்னாலும் ரெஃபரன்ஸ் கொடுத்துடணும் இல்லையா? நாளைக்கு யூடியூப்லேயே இது போறது, அடியனுடைய சேனல் டாக்டர் வெங்கடேஷ் உபன்யாசம் சதுலியும் போறது, நம்ம விஜயன் சாரும் வந்து ரெக்கார்ட் பண்றார். அப்போ அதில் பார்க்கக்கூடியவா யாரா கேட்பா இல்லையா, இவர் ஹயக்ரீவரோட கதைன்னு இப்படி சொன்னார், இது எங்க இருக்குன்னு கேட்பா இல்லையா? அதனால மகாபாரதம் சாந்தி பர்வம் மோக்ஷ தர்மம், அதுல நாராயணியம், அதுல முன்னூத்தி ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம். ஹயக்ரீவருடைய வரலாறு எப்படி தொடங்குறதுன்னா, பிரளய காலம் முடிந்து உலகத்தை படைக்கக்கூடிய காலம். அப்போ உலகமெல்லாம் பார்த்தா பிரளய கடல் என்று சொல்லக்கூடிய ஊழி வெள்ளம் உலகத்தையே சூழ்ந்திருக்கிறது. அந்த பிரளய கடல்ல பார்த்தா நாராயணன் பள்ளி கொண்டிருக்கிறான். அந்த கடலையே தனக்கு இருப்பிடமாக கொண்டு அதுல ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட திருக்கோலத்தில் பெருமாள் விளங்குறார். உலகத்தை படைக்க வேண்டும்னு திருவுள்ளம் கொண்டாராம். ஆண்டாள் பாடுறா இல்லையா, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்க்கருத்துன்னு. அப்படி ஊழிக்காலமான பிரளய காலத்திலே தான் ஒருவனே உலகுக்கு முதல் தனி வித்தாக பள்ளி கொண்டிருக்கிறான். மகாபாரத ஸ்லோகம். ஆதி கர்த்தாச பூதானாம் அப்ரமேயோ ஹரிப்பிரபுகு அப்சுவேவ சயனம் சக்கரே நித்ராயோகம் உபாஸ்திதா. அந்த தண்ணீரிலே பெருமாள் பள்ளி கொண்டு யோக நித்ரையிலே இருந்தார். யோகம்னா விழித்திருத்தல், நித்ரைனா தூங்குதல். அதனாலதான் தமிழ்ல திருமங்கை ஆழ்வார் பாடும்போது ஆடர வமளியில் அரி துயில் அமர்ந்த பரமான்னார். அரி துயில்னா அறிவோடு துயில் கொள்ளுதல்னு அர்த்தம். பார்க்கும்போது பெருமாள் தூங்குறாப்புல இருக்கும், ஆனா அறிவோடு முழிச்சுன்னு இருப்பார். நாமெல்லாம் எப்படின்னா துயில் அறிவு, நித்ரா யோகம். நாம பார்க்கும்போது முழிச்சுட்டு இருக்க மாதிரியே இருப்போம், ஆனா உள்ள பார்த்தா தூங்கிட்டு இருப்போம். பெருமாள் எப்படின்னா தூங்குற மாதிரியே இருப்பார், ஆனா முழிச்சுட்டு இருப்பார். ஏன்னா பல திவ்ய தேசங்கள்ல போய் பெருமாளை சேவிக்கிறோம், பார்த்தா படுத்துன்னு இருக்கார். ஒருவேளை பெருமாள் தூங்குறாரோன்னு நினைச்சிருவோம், அவர் தூங்கல. அதுதான் சொல்றார் பாருங்க, அற்புதமான ஸ்லோகம். நித்ரா யோகம் உபாஸ்திதா, தூங்குவது போல யோகத்திலே பகவான் எழுந்தருளியிருந்தான். எப்போ? பிரளய காலத்துல. அப்ப பகவான் நினைச்சானா, ஜெகத சிந்தையன் சிருஷ்டிம் மகான் ஆத்மகுணஸ்மிருதா அகங்காரஸ்ததோ ஜாதா பிரம்மா சுப சதுர்முகா. அப்ப பெருமாள் என்ன பண்ணாராம், பிரளய காலமெல்லாம் ஆயிடுத்து, இனி நாம் உலகத்தை படைக்க வேண்டும். ஏன்னா எத்தனையோ ஜீவாத்மாக்கள் நாமெல்லாம் முக்தி அடையாம பிரளய காலத்துல கை கால் சரீரம் ஞானம் இது எதுவுமே இல்லாம ஒரு ஜட பொருள் போல நாம இருந்தோம். ஒரு பெயர் உருவ வேறுபாடு இல்லாமல் இந்த டேபிளும் இந்த மைக்கும் எப்படி இன்ஆக்டிவா இருக்கோ, ஒரு மனிதன் வந்து அதை தூண்டினாலே ஒழிய செயல்படுத்தினாலே ஒழிய இதெல்லாம் எப்படி செயல்படாதோ, அது போன்ற நிலையில் தான் பிரளய காலத்துல கரண கலேபரங்கள் இல்லாம நாம் இருந்தோம். நம் மீது கருணை கொண்டான் பகவான். அப்ப நாம் உலகத்தை படைப்போம். உலகத்தை படைத்தால்தான் இவாளும் அடுத்து ஒரு சரீரம் ஞானம் அதெல்லாம் பெற்று அதை நல்ல வழியில பயன்படுத்தி கொண்டு தினந்தோறும் அயோத்தியா அஸ்வமேத மகாமண்டபத்துக்கு வந்து நல்ல நல்ல உபன்யாசம் எல்லாம் கேட்டு ஆச்சாரியன்ட்ட சரணாகதி பண்ணி வா மோட்சம் வரணும்னா அதுக்கு உலகை படைக்க வேண்டும்னு திருவுள்ளம் கொண்டினான். அதற்கு முதல் படி தனக்கு வயிற்றிலிருந்து நாபியிலிருந்து ஒரு தாமரையை உருவாக்கினான். அகங்கார ததோ ஜாதகா பிரம்மா சுப சதுர்முகா. தன்னுடைய உந்தியிலிருந்து நாபியிலிருந்து ஒரு தாமரையை, நாபி கமலத்தை உருவாக்கினான். அந்த உந்தி தாமரையில் நான்முகனாகிய பிரம்மாவை படைத்தான். ஹிரண்ய கர்ப்போ பகவானு சர்வலோக பிதாமகா. இந்த உலகத்துக்கே பிதாமகர் என்று அழைக்கப்படும் பிரம்மாவை தன் உந்தி தாமரையில் படைத்தான். இதைத்தான் சொல்றோம், நான்முகனை நாராயணன் படைத்தான், திருமழிசை பிரான் பாசுரம். அப்போ பிரம்மாவை படைச்சுட்டார். எதுக்குன்னா இவர் மூலமாக இனி உலகின் படைப்பு என்ற அந்த உயர்ந்த தொழில் நடைபெறணுங்கிறதுக்காக உந்தி தாமரையில பிரம்மாவை படைச்சுட்டான். இப்ப அடுத்து பெருமாள் யோசிச்சாராம், பிரம்மாவை படைச்சுட்டோம் படைச்சுட்டோம் அப்படியே நீ பாட்டுக்கு உலகத்தை படைக்கலாம்னு சொன்னா அது சரி வராது. அவருக்கு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் கொடுக்கணும். இந்த உலகம் என்பது சீராக இயங்குகிறது, அப்ப உலகத்துக்குன்னு சில வரையறை உண்டு. அப்ப அந்த பிரம்மதேவனுக்கு நாம் சில ரூல்ஸ் கொடுப்போம், அதை பின்பற்றி படைக்க வேண்டும்னு சொல்லி பிரம்மாவுக்கு கட்டளையிடுவோம்னு நினைச்சான் நாராயணன். அதனால பிரம்மாவுக்கு வேதங்களை பகவான் கொடுத்தானாம். இந்த வேதங்களின் அடிப்படையில் தான் நீ உலகை படைக்க வேண்டும். பத்மே அனிருத்தாத் சம்பூதா ததா பத்ம நிபேக்ஷணஹ சகசிரபத்ரே துதிமான் உபவிஷ்ட சனாதனஹ சத்வஸ்த பரமேஷ்டி சஹா ததோ பூதகணான் சிருஜன். இப்படி நாராயணன் பிரம்மதேவருக்கு வேதங்களை உபதேசித்தான். அந்த வேதங்களின் வழியில் பிரம்மா உலகத்தை படைக்க ஆரம்பிக்கிறாராம். இந்த வேதத்தை கொடுக்கும் போது பெருமாள் எப்படி கொடுத்தாராம்? நாலு வேதங்களையும் நான்கு குழந்தைகளாக ஆக்கி பிரம்மாட்ட கொடுத்துட்டாராம். நாலு வேதமும், வேதம் என்பது ஒலி வடிவிலானது, சவுண்டு வடிவத்துல தான் இருக்கு. ஆனா அந்த சவுண்டான வேதத்தையே நாலு குழந்தைகளா ஆக்கி கொடுத்துட்டாராம். இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கணுமே, என்ன கேள்வி? நம்ம நவநீத சேஷன் விட்டா கேட்டுருவார். என்ன கேள்வினா, வியாசர் தானே கலியுகத்துக்கு முன்னாடி ஒன்னா இருந்த வேதத்தை நாலா பிரிச்சார். இது பெருமாள் உலகத்தை படைக்கும் போதே வேதத்தை நாலா பிரிச்சு நாலு குழந்தையா பிரம்மாட்ட கொடுத்தாருன்னு மகாபாரதம் சொல்றது. அப்ப இது முரண்பாடா இல்லையானா அப்படி இல்லை. வேதத்துல என்னென்னைக்குமே நாலு பகுதிகள் உண்டு. வேதத்துல போயட்ரியா, அத கவிதை வடிவில் இருக்கக்கூடிய பகுதிகளை எல்லாம் ரிக்வேதம்னு சொல்லுவா.
புரோஸ் போயட்ரி, உரைநடை கவிதை கலந்திருக்கக்கூடிய பகுதியை யஜுர்வேதம்னு சொல்லுவா. இசை வடிவிலான பகுதியை சாமவேதம்னு சொல்லுவா. மந்திர வடிவிலான பகுதியை அதர்வண வேதம்னு சொல்லுவா. என்னன்னா இதெல்லாம் மொத்தமாக ஒன்றாகவே சேர்ந்து இருந்தன. வியாசர் என்ன பண்ணார்னா எல்லாத்தையும் படின்னு சொன்னா இவாளுக்கு கஷ்டமா இருக்கும்னு ஓரொரு சிஷ்யருக்கு ஒன்னொன்னு பிரிச்சு கொடுத்து அவாவா வழியில வந்தவா அந்த ஒன்னையாவது ஒழுங்கா படிங்கோன்னார். ஆனா இந்த பிரிவுங்கிறது எப்படின்னா, எப்போதுமே வேதத்துல புரோஸ் உண்டு, போயட்ரி உண்டு, மந்திரம் உண்டு, இசை உண்டு. அப்போ வேதத்துல எதெல்லாம் புரோஸ் பார்ட்டா இருக்கோ அது ஒரு குழந்தை, போயட்ரி பார்ட்டா இருப்பது ஒரு குழந்தை, மந்திரங்கள் ஒரு குழந்தை, இசை வடிவிலான பாடல்கள் ஒரு குழந்தைன்னு இப்படி நாலு வேதங்களை நான்கு குழந்தைகளாக ஆக்கி அந்த நாலு குழந்தைகளையும் பிரம்மாவிடம் கொடுத்தானா நாராயணன். இவாளை பத்திரமா வச்சுக்கோ, இந்த வேதங்கள் என்ன வழி காட்டுறதோ அந்த வழிப்படி நீ இந்த பூமியில உயிர்களை எல்லாம் படைக்கணும், எல்லாம் பகவான் சொல்லிட்டான். வேதங்களை வாங்கிண்டார் பிரம்மா. வாங்கிட்டதும் என்ன எடுத்தான், பிரம்மாவுக்கு கர்வம் வந்துருத்தான். எனக்கு எல்லா வேதங்களும் தெரியும், இனிமே என்ன அசைக்க முடியுமா? இந்த உலகத்தையே படைப்பவன் நான் தான், யார் எங்க இருக்கணும்னு நான் தான் முடிவு பண்றேன். பிரம்மாவுக்கு விதி என்று ஒரு பெயர் உண்டு, கேள்விப்பட்டிருக்கேளா? விதி, நம்ம பொதுவா தலை விதின்னு சொல்றோம் பாருங்க, விதின்னு பிரம்மாவுக்கு பேர். ஏன்னா நம்ம எல்லார் தலையிலையும் அவர் தான் எழுதுறாராம் அதை. இப்ப அடியன் உபன்யாசம் பண்ணி நீங்கள்லாம் கேட்கறேன்னா வேற என்ன, அப்போ இதெல்லாம் பிரம்மா தான் நம்ம தலையில எழுதுறாராம். அதனால பிரம்மாவுக்கு விதி என்று பெயர். அதனால அவர் என்ன பண்ணிட்டார், நான் தான் விதி, எல்லார் தலையிலையும் தலை விதியே நான் தான் எழுதுறேன். பிரம்மாவுக்கு கர்வம் வந்து விட்டது. கர்வம் அதிகரித்த நிலையில பிரம்மா என்ன பண்ணாராம், நான் தான் படைப்பு கடவுள், என்ன மிஞ்சினவன் உண்டா என்று சிந்திக்க தொடங்கினாராம். இப்போ இவரை படைத்த ஸ்ரீமன் நாராயணன் பார்த்தான், எது வந்தாலும் வாழ்க்கையில கர்வம் மட்டும் வரக்கூடாது. இந்த நான் நான் கர்வம் அகங்காரம் ஆணவம் வந்துருத்துன்னா அவன் அழிஞ்சே போயிடுவான். அப்ப பெருமாள் பார்த்தார், இவனுக்கு ஒரு பதவி கொடுத்து உட்கார வச்சோம், இந்த கர்வத்தை நாமே வளர விட்டா நாம கொடுத்த பதவியை இவனே அழிச்சுருவான், அதனால இவன் கர்வத்தை போக்க வேண்டும்னு பெருமாள் கருதினாராம். ஏன்னா திருப்பாவேல் ஆண்டாள தானே சொல்றா, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால். நான் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாலுக்கு ஒரு ஆழ்ந்த அர்த்தம் இருக்கு. என்னன்னா, நாம எல்லாரும் மார்த்தட்டின்டே இருக்கோம், நான் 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 மார்த்தட்டுறோம். மார்கழி திங்கள், என்னைக்கு இந்த மார்த்தட்டும் அகங்காரம் கழிகிறதோ மார்கழி திங்கள் தான் மதி நிறைந்த நன்னாள். அப்பதான் மதிங்கிற ஞானம் நிறையும். அதனால மார்த்தட்டும் அகங்காரம் கழிந்தால்தான் மதி என்ற ஞானம் நிறையும். ஆனா இந்த பிரம்மதேவர் என்னடானா, நான் நான் இப்பவே கர்வம் வந்துருத்தே. அப்ப பெருமாள் நினைச்சார், பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், இவருக்கு பதவியே கர்வத்தை கொடுத்துருத்து. அதனால பெருமாள் என்ன பண்ணாராம், இவர் கர்வத்தை அடக்குவதற்காக ஒரு லீலை செய்தாராம். என்ன லீலைனா, பெருமாளுடைய நாபியிலிருந்து ஒரு தாமரை புறப்பட்டு வந்தது. அந்த தாமரையில தான் பிரம்மா உட்கார்ந்திருக்கார். அந்த தாமரையை பெருமாள் ஒரு பார்வை பார்த்தார். அந்த தாமரையில் ரெண்டு நீர்த்துளிகள் இருந்தனவாம்.
அந்த ரெண்டு நீர்த்துளிகளை பெருமாள் அப்படியே கட்டாட்சம் பண்ணார். அதுல ஒரு நீர்த்துளி எப்படி இருந்ததுன்னா ரொம்ப மிருதுவா இருந்ததாம், மென்மையா மிருதுவா தேன் போல ஒரு நீர்த்துளி இருந்ததாம். அந்த மிருதுவான தேன் போல நீர்த்துளி மது என்ற அசுரனாக உருவானது. இவனை பிரம்மா படைக்கல, தாமரையில் இருக்கும் மிருதுவான நீர்த்துளியை பெருமாள் பார்த்தார். அந்த நீர்த்துளியே மது என்ற அசுரனாக ஆனது. இன்னொரு நீர்த்துளி அதே தாமரையில பார்த்தார் பெருமாள். அது பார்த்தா கொஞ்சம் கடினமாக இருந்தது. கடினமா ஹார்டா ரஃபா இருந்த அந்த நீர்த்துளியை பெருமாள் பார்த்தார். கடினமானது கைட்டபன் என்று ஆனது. அவதான் மது கைட்டபர்கள்ங்கிற ரெண்டு அசுரர்கள். இந்த ரெண்டு பேர் மட்டும் பிரம்மா படைக்கல. அந்த நீர்த்துளிகளை பெருமாள் பார்த்தார். மெல்லிய நீர்த்துளி மதுவானது, கடினமான நீர்த்துளி கைட்டபனானது. மது கைட்டபன்னு ரெண்டு அசுரர்கள் உருவாய் வந்தா. பெருமாள் சொன்னார், ரெண்டு பேரும் பிரம்மாட்ட போங்கோன்ட்டார். இவாளை உருவாக்கினவனே நாராயணன். ரெண்டு பேரையும் பிரம்மாட்ட அனுப்பினா. இந்த மது கைட்டபர்கள் ரெண்டு பேரும் பிரம்மாட்ட போறாளாம். மகாபாரத ஸ்லோகம், பலவந்தௌ கதாஹஸ்தௌ பத்மநாளானுசாரிணௌ ததிருஷாதே அரவிந்தஸ்தம் பிரம்மாணம் அமித பிரபம். இப்போ ரெண்டு பேரும் பெருமாளுடைய ஆணைப்படி பிரம்மாவிடம் செல்ல வேண்டும். பிரம்மா கிட்ட போறான். எப்படி போறது? பெருமாளுடைய உந்தி தாமரைக்கு மேலே பிரம்மா அமர்ந்திருக்கிறார். இவன் அந்த தாமரையிலிருந்து வரக்கூடிய அந்த துளி அதிலேருந்து பிறந்தவன். அவ ரெண்டு பேரும் என்ன பண்ணாலும் அந்த தாமரை தண்டு இருக்கும் இல்லையா, நாளம்னு சொல்லுவோம், அந்த தாமரையின் நாளத்துக்குள்ள ரெண்டு பேரும் நுழைஞ்சிட்டாளாம். அந்த நாளத்துக்குள்ளே நுழைந்து அப்படியே ஒரு எறும்பு எப்படி உள்ள ஊறி மேல போகுமோ அது போல இந்த மதுவும் கைட்டபனும் தாமரை தண்டு வழியாக உள்ளே நுழைந்து, ஏன்னா தாமரை தண்டு உள்ளுக்குள்ள ஹாலோவா இருக்கும், அதனாலதான் அந்த ஹாலோனஸை பயன்படுத்தி இளநீ சாப்பிட்றதுக்கு வைதிகால்லாம் தாமரை தண்டு தான் பயன்படுத்துவா. ஏன்னா இளநீ எப்படி சாப்பிட்றது? ஸ்ட்ரா போட்டு சாப்பிடலாமான்னா அது ஆச்சாரம் கிடையாது ஸ்ட்ராங்கிறது. சரி, இன்னொரு டம்ளர்ல ஊத்தி சாப்பிடலாமான்னா இளநியை இன்னொரு டம்ளர்ல ஊத்திட்டா அது கள்ளுக்கு சமம்னு சொல்லியிருக்கு. அதனாலதான் பாருங்க, அர்ச்சக சுவாமி எல்லாம் பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணும்போது இளநீ திருமஞ்சனம் மட்டும் இளநீ அப்படியே பண்ணிடுவா. பாத்திரத்துக்கு மாத்திட்டா அது கள்ளு, ஸ்ட்ரா போட்டா அனாச்சாரம். அப்படின்னா என்ன பண்றதுன்னா அப்படியே எடுத்து கொட்டிக்க வேண்டியதுதான். அது கொட்டினா நம்ம ட்ரெஸ் எல்லாம் அழுக்கா போயிடும். அதுக்கு தான் என்ன வழி காட்டுறான்னா தாமரை தண்டுங்கிறது ரொம்ப ஆச்சாரம். தாமரை தண்டை போட்டு இளநீ சாப்பிடலாங்கிறா. அப்போ அது உள்ளுக்குள்ள ஹாலோவா இருக்கும், உறிஞ்சா மேல வந்துடும். இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணா அவ்வளவு கெட்டிக்காரன், இவன் எங்கேருந்து இந்த நுட்பம் தெரிஞ்சுனான்னு தெரியல. மதுவும் கைட்டபனும் ரெண்டு பேரும் அசுரர்கள். பெருமாள் தான் உருவாக்கினார்னாலும் ஒரு காரணத்துக்காக உருவாக்கியிருக்கார். ரெண்டு பேரும் நல்லவன் கிடையாது, தீய சக்தி ஞாபகம் வச்சுக்கணும். பெருமாள் யாரை படைத்தாலும் ஒரு காரணத்தோடு படைக்கிறார். தாம் படைத்த பிரம்மாவுக்கு கர்வம் வந்திருக்கு, அதை அழிக்கணும். அதுக்கு பெருமாள் பல வழி வச்சிருக்கார், அதுல இது ஒரு வழி. இந்த ரெண்டு அசுரனை அனுப்பிட்டார். ரெண்டு பேரும் என்ன பண்ணா தாமரை நாளம் வழியா அப்படியே கிடு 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 கிடுன்னு மேல ஏறினான். அந்த தாமரைக்கு மேல வந்துட்டான். இப்ப பிரம்மா அவரே கிட்டத்தட்ட சிறுவன் தான், சமீபத்துல தான் பிறந்திருக்கார். அவர் குழந்தைகளாக நாலு வேதத்தை வச்சிருக்கார். மது கைட்டபன் ரெண்டு பேரை பார்த்தார். ஆஹா, நமக்கு விளையாடுறதுக்கு இன்னும் ரெண்டு பேர் கிடைச்சிட்டான், வாங்கோ நாம விளையாடலான்னு அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டார் பிரம்மா. மதுவும் கைட்டபனும் பிரம்மாவோடு விளையாடிட்டே இருக்கான். பிரம்மாவும் தொட்டு பார்த்தாராம். மது நீ ரொம்ப மிருது, கைட்டபன் நீ ரொம்ப கடினம். இவன் மிருது, இவன் கடினம். மது கைட்டபன் மாறி மாறி பிரம்மா விளையாடின்னு இருக்கார். ரெண்டு பேரும் விளையாட்டு காமிச்சுட்டே என்ன பண்ணானா, பிரம்மாவிடம் இருந்த நான்கு குழந்தைகளாகிய வேதங்கள், குழந்தை வடிவில தானே பெருமாள் கொடுத்திருந்தார். அந்த நாலு குழந்தைகளையும் இந்த ரெண்டு பேர் ஆளுக்கு ரெண்டு கையில ரெண்டு குழந்தைன்னு எடுத்துட்டான். மது ரெண்டு குழந்தை எடுத்துட்டான், கைட்டபன் ரெண்டு குழந்தை எடுத்துட்டான். குழந்தைகளை எடுத்துக்கொண்டு ரசாத்தல லோகம்னு பூமிக்கு கீழே இருக்கு. அத்தல விதல சுதல தலாத்தல ரசாத்தல மகாதல பாத்தாலன்னு சொல்றா பாருங்க. பூமிக்கு கீழே ரசாத்தல லோகத்துக்கு போயிட்டான். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்பதான் பிரளய காலம், பெருமாள் இப்பதான் உலகின் படைப்ப ஆரம்பிச்சிருக்கார். அதனால பிரளய கடல்ங்கிறது இன்னும் வற்றி போகல. பிரளய காலம் வந்தால் உலகத்தையே பிரளய கடல்ங்கிறது சூழ்ந்துரும். அது அப்புறம் சிருஷ்டி மெல்ல மெல்ல தொடங்கத்தான் அந்த வாட்டர் அப்படியே ரிசீட் ஆயிண்டே வரும். இன்னும் பிரளய கடல் சூழ்ந்திருக்கு. ரசாத்தள லோகமெல்லாம் பார்த்தா அந்த கடலுக்குள்ளேயே மூழ்கி இருக்கு. அந்த தண்ணீருக்குள்ள பிரளய கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய ரசாத்தள லோகத்துல போய் இழந்துட்டானாம். ததோ விக்கிரகவந்தஸ்தான் வேதான் திருஷ்டுவா அசுரோத்தமௌ சகசா ஜக்ருஹுர் ஜக்ருஹதுர்வேதான் பிரம்மண பஷ்யதஸ்ததா. இப்படி பிரம்மா பார்த்து கொண்டு இருக்கும் போதே வேதத்தை எடுத்துக்கொண்டு இருவரும் ஓடினார்கள். ரசாம் விவிஷதுஸ்தூர்ணம் உதக்பூர்வே மகோததௌ. அதுலயும் என்ன பண்ணானா, உதக்பூர்வே அதாவது வடகிழக்கு திசை நோக்கி, கீழே பாதாளம் ரசாதல லோகம், அதுல தண்ணீர் நிறைஞ்சிருக்கு. அதுல நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன் நோக்கி ஓடி அங்க போய் இந்த வேதங்களை வச்சுன்னு ஒளிஞ்சுட்டானோ. இப்பதான் பிரம்மா பார்த்தார். இவ்வளவு நேரம் அகங்காரத்துல ரொம்ப ஆடினார் பிரம்மா. இவ்வளவு ஆடின பிரம்மா இப்ப பார்த்தார், வேதங்கள் போயிடுத்து. நான் யார் தெரியுமா, நான் படைப்பு கடவுள், இதோ படைக்கிறேன் பாருன்னு சொல்றார். எப்படி படைக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா வேதமே சொல்றது சபூரிதி வியாகிருத வியாகிருத்து சபுவம் அசிர்ஜத்து. பிரம்மா தன்னுடைய வாயாலே ஓம் பூஹூ என்று சொன்னால் இந்த பூலோகத்தை அவரால் படைக்க முடியும். ஆனா இப்ப பிரம்மாவுக்கு என்ன ப்ராப்ளம்னா, அந்த வேதமே போயிடுத்தே. சபூரிதி வியாகரத்து சபுவம் அசிர்ஜத்து, பூஹூன்னு சொன்னா பூலோகம் உருவாகும். ஆனா இப்ப அவர்கிட்ட அதை சொல்லக்கூடிய மந்திரம், வேத மந்திரம் கையில இல்ல. இப்பதான் பிரம்மாவுக்கு பார்த்தார், ரெண்டு கையும் ஒடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங். பிரம்மா பார்த்தார், ஐயோ பெரிய தப்பு பண்ணிட்டேனே, அகங்காரம் கொண்டேன், கர்வம் கொண்டேன், ஏதோ என்னாலேயே எனக்கு இந்த பலமெல்லாம் கிடைச்சதுன்னு நினைச்சேன், கிடையவே கிடையாது. எனக்கும் தந்தையாக ஆச்சாரியனாக பகவான்னு ஒருத்தன் இருக்கான், அவன் கொடுத்த வேதம் தான் எனக்கு பலம். ஐயோ தப்பு பண்ணிட்டேனே. இப்ப பிரம்மா சொல்றார் மகாபாரத ஸ்லோகம், வேதாமே பரமம் சக்ஷுகு, வேதாமே பரமம் பலம், வேதாமே பரமம் தாமா, வேதாமே பிரம்மச்சோத்தரம். அடடா, எனக்கு கண்ணே வேதம்தான், எனக்கு பலமே வேதம்தான், எனக்கு இருப்பிடமே வேதம்தான், எனக்கு தெய்வமே வேதம்தான். ஆனா அதை புரிந்து கொள்ளாமல் அந்த வேதத்தை இழந்துட்டேனே. அப்போ இது எவ்வளவு பெரிய செய்தி பாருங்க. மேலோட்டமாக நாம் பார்த்து கொண்டு வந்தால் சரித்திரம். மது கைடபன் வந்தான், பிரம்மாட்டேந்து வேதத்தை திருடினான். உள்ள என்ன விஷயம்னா, நமக்கு ஏதாவது ஒரு சில நன்மை வாழ்க்கையில இருக்கு, ரெண்டு நல்ல குணம் இருக்கு, ஏதோ ஒண்ணு சாதிச்சிட்டோம்னா நான் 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 அந்த கர்வம் வந்துடுறது. ஆனா அந்த ஒன்னை இழந்துட்டோம்னா நமக்கு ஒண்ணுமே இல்லை. அப்பதான் புரியறது நாம ஒண்ணும் இல்லைன்னு. ஏன்னா இது நிறைய லோக்கத்துல பார்க்கலாம். சில பேர் பெரிய போஸ்ட்ல இருப்பா, கவர்மெண்ட் ஆபீஸ்லயே பெரிய பதவியில இருப்பா, பார்த்தா எல்லாரையும் அதிகாரம் பண்ணுவா. அதை பார், நான் நான் வச்சபடி தான் இந்த ஆபீஸ்ல எல்லாம் நடக்கணும், எல்லாரும் வந்தா எனக்கு சல்யூட் அடிக்கணும் எல்லாம் சொல்லுவா. ரிட்டையர் ஆகிற வரைக்கும் ஆட்டம் போடலாம். ரிட்டையர் ஆயிட்டான்னா அடுத்த நாள் அதே ரோட்ல போனா யாருமே அவரை மதிக்க மாட்டா. அப்பதான் புரியும் அந்த போஸ்டுக்காக நம்மளை பார்த்து பயந்துன்னு இருந்தான், அது இந்த நபருக்கு கிடைச்ச மரியாதை இல்லை. அப்ப பிரம்மா உணர்ந்தார், இந்த பிரம்மான்னு ஒரு பதவியை பகவான் நமக்கு கொடுத்துருக்கான், அதுக்கு கருவியா வேதத்தை நமக்கு கொடுத்துருக்கான், அந்த வேதம் கொடுத்த சக்தி தானே ஒழிய எனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு பிரம்மா புரிஞ்சுனுட்டார். புரிந்து கொண்ட பிரம்மா இப்ப என்ன செய்தாரா, பகவானை பிரார்த்தனை பண்றார். பகவானே உங்ககிட்ட சரண்டர் ஆயிட்டேன், தப்பு தான், நான் அகங்காரம் கொண்டது தப்பு தான், இப்போ அடியேன் என்று மாற்றிக்கொண்டார். மாற்றிக்கொண்டு பகவானை துதி செய்கிறார். இது மகாபாரதத்துல பிரம்மா பெருமாளை துதிக்கிறார். நமஸ்தே பிரம்ம ஹிருதயா, நமஸ்தே மம பூர்வஜா, லோகாத்ய புவனசிரேஷ்டா, சாங்கியயோக நிதே பிரபோ. பிரபுவே, எனக்கு தலைவனே, பிரம்மாவான என்னுடைய இதயத்துக்குள்ளே இருப்பவனே, வேதத்துக்குள்ளே ஆழ்பொருளாக வேதத்தை வேதத்தின் சுவைப்பயனை என்னும்படி இருப்பவனே, எனக்கு முன்பும் எப்போதும் இருந்து கொண்டே இருப்பவனே, மம பூர்வஜா, நீ எப்போதும் இருக்கிறாய், உன்னால் படைக்கப்பட்டவன் தான் அடியேனும், இந்த உலகத்தை எல்லாம் தாங்கிக் கொண்டு இந்த உலகம் அனைத்தையும் விட மேம்பட்டவனாக இருக்கக்கூடியவன் நீ. சாங்கியம் என்ன, யோகம் என்ன, எல்லா சாஸ்திரங்களுக்கும் நிதியாக கொள்கலனாய் இருப்பிடமாய் இருப்பவன் நீ. உன் பெருமையை புரிந்து கொள்ளாமல் அடியேன் அபச்சாரப்பட்டுட்டேன், அடியேனை க்ஷமித்தருள வேண்டும், என்னை காப்பாத்துன்னு பிரம்மா பிரார்த்தித்தார். பிரம்மா இவ்வாறு பிரார்த்தித்தவாறே பெருமாள் பார்த்தார். அவர் லீலையாகத்தான் இதை செய்தார். ஏன்னா பிரம்மாவுக்கு கர்வம் அதிகரிச்சுடுத்து. நாம ஒருத்தர் ஒரு பதவியில உக்காத்தி வச்சிருக்கோம், அந்த பதவி அவருக்கு நிலைக்கணும்னா அந்த கர்வத்தை போக்குறதும் நம் கடமைன்னு பெருமாள் நினைச்சார். அதனாலதான் இப்படி பண்ணார். இப்ப பிரம்மா கர்வத்தை விட்டார், பகவான் திருவடியில அடியேன் தாசன்னு பிரார்த்தனை பண்ணார். இப்ப பெருமாள் பார்த்தார், பிரம்மாவுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு முடிவெடுத்தார். அதனால இங்க எந்த ஹயக்ரீவன் பரிமுகனை நாம சேவித்துக் கொண்டிருக்கிறோமோ இதே குதிரை முகத்தோடு, மனிதனை போன்ற திருமேனியோடு, குதிரையை போன்ற முகத்தோடு பிரம்மாவை காப்பதற்காக பெருமாள் ஒரு அவதாரம் எடுத்தார்னு மகாபாரதம் சொல்றது. அதுதான் ஹயக்ரீவ அவதாரம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகா கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகேன்னு சுவாமி தேசிகன் கொண்டாடுகிறார். ஞான ஆனந்தமயம், ஞானமும் ஆனந்தமுமே வடிவெடுத்த திருமேனி ஹயக்ரீவர். திருமேனி முழுக்க ஞானம், அதனாலதான் சொல்றோம், அவரை சேவிச்சா குழந்தைகள்லாம் வந்து ஹயக்ரீவரை வழிபட்டா நல்ல கல்வி ஞானம்ங்கிறது கிடைக்கும். அப்படி கொடுக்கக்கூடியவர். ஏன்னா திருமேனியே ஞானம், ஆனந்தம், சேவிக்க சேவிக்க கண்ணுக்கு ஆனந்தம், ஞான ஆனந்தமயம். தேவம், தேவன்னா ஒளி வீசக்கூடிய திருமேனியோடு கூடியவர். நிர்மல ஸ்பட்டிகா கிருதிம், ஹயக்ரீவருடைய நிறம் எப்படிப்பட்டதுன்னா நிர்மல தூய்மையான ஸ்பட்டிக ஆக்கிருத்திம், ஸ்பட்டிக கல்லுன்னு சொல்லுவா, வெளுப்பா இருக்கும். அந்த வெளுப்பான அழுக்கில்லாத ஸ்பட்டிக கல் எப்படி இருக்குமோ அது போன்ற திருமேனியோடு கூடியவர். ஏன்னா ஸ்பட்டிகத்துல டிரான்ஸ்பரண்டா உள்ள இருக்கிறது வெளியில தெரியும். அது போல பெருமாளுடைய திவ்யாத்ம ஸ்வரூபத்தையும் வெளியே காட்டக்கூடியபடி திவ்யமங்கள விக்கிரகத்தோடு இருக்காராம். இப்போ இந்த சரீரத்துக்குள்ள ஜீவாத்மா நாம இருக்கோம் இல்லையா? ஆனா உள்ள இருக்கிற ஜீவாத்மா சரீரத்தை பார்த்தா தெரியுமா? சரீரம் ஜீவாத்மாவை மறைச்சுன்னு இருக்கு. அப்கோர்ஸ் நம்ம கண்ணுக்கு இல்லாட்டாலும் ஜீவாத்மா தெரியாதுங்கிறத விட்டுடுங்க. ஆனா நம்ம உடல் என்பது ஜீவாத்மாவை மறைச்சுன்னு இருக்கு. ஆனா ஹயக்ரீவர் திருமேனி எப்படின்னா நிர்மல ஸ்பட்டிகாகிருதி, பெருமாளுடைய பரமாத்ம ஸ்வரூபம் உள்ள இருக்கு, அதை வெளிக்காட்டக்கூடிய ஸ்படிக கல் போல அவருடைய திவ்யமங்கள விக்கிரகம் இருக்கான். அப்படி நிர்மல ஸ்பட்டிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம், அனைத்து வித்யைகளுக்கும் அவர் தான் ஆதாரம். இங்க எந்த கல்வி எந்த மாதிரி ஞானமா இருந்தாலும் சரி, அது பேச்சாற்றலோ எழுத்தாற்றலோ கேள்வி ஞானமோ எப்படிப்பட்ட வித்தியை வரணும்னாலும் ஒரு சாமானிய லௌகிக கல்வியிலேருந்து ஆரம்பிச்சு உபனிஷத் பிரம்ம வித்யை வரை அனைத்துக்கும் ஆதாரம் ஹயக்ரீவர். ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஹயம்னா குதிரை, கிரீவம்னா கழுத்து, ஹயக்ரீவன்னா கழுத்துக்கு மேல் குதிரைன்னு அர்த்தம். அவர் கழுத்துக்கு மேல குதிரை, கழுத்துக்கு கீழே மனித திருக்கோலத்தோடு வந்தார். ஏன் அப்படிப்பட்ட திருமேனி தேர்ந்தெடுத்தார்னா, ஒண்ணு பகவான் புருஷோத்தமன், அவன் தான் புருஷோத்தமன் அழைக்கப்படுபவன், அவன் தான் ஆண். பாக்கி எல்லா ஜீவாத்மாக்களுமே பெண்கள் ஸ்தானம் தான். நாம இருக்கும் உடல் ஆண் உடலோ பெண் உடலோ, ஜீவாத்மா எல்லாம் பெண், பரமாத்மா தான் புருஷோத்தமன். அதன் அடையாளமா ஒரு மனித சரீரம். அதே சமயம் கழுத்துக்கு மேல பார்த்தா குதிரை வடிவம். ஏன் இவர் குதிரை வடிவத்தை தேர்ந்தெடுத்தார்னா, சான்ஸ்கிரிட்ல குதிரைக்கு அஸ்வம்னு பேரு. இங்கே அஸ்வமேத மகாமண்டபம்ங்கிற அஸ்வமேதம்னா குதிரையை வச்சு பண்ற யாகத்துக்கு தான் அஸ்வமேத யாகம்னு பேரு. அஸ்வம்னா என்ன அர்த்தம்? இது என்னப்பா இது அஸ்வம்னா குதிரைங்கிற, அப்புறம் நீ தான் சொல்லிட்டிய குதிரைன்னா அஸ்வம், அஸ்வம்னா குதிரை. அது இல்ல, அஸ்வம்ங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு. ஸ்வம்னா நாளைக்குன்னு அர்த்தம். சான்ஸ்கிரிட்ல ஸ்வஹா அப்படின்னா நாளைன்னு அர்த்தம். அஸ்வனா நாளை இல்லைன்னு அர்த்தம். நாளைக்கு இல்லைன்னா ஹயக்ரீவருக்கு நாளைங்கிறது கிடையாது, இன்னைக்கே அனுகிரகம் பண்ணுவார்.
இப்ப நாம ஒரு பிரார்த்தனையோட வந்திருக்கோம்னா ஹயக்ரீவர்கிட்ட கேட்டுக்கிறோம், எனக்கு நீ ஞானத்தை கொடு, நான் ஒரு பரீட்சையில நல்ல மதிப்பெண் வாங்கணும், அனுகிரகம் பண்ணுன்னா. அப்படியாப்பா அடுத்த செமஸ்டர்ல பாத்துக்கலாம்னு சொல்ல மாட்டாராம். அஸ்வம் நான் இன்னைக்கே கொடுத்துட்றேன், இன்னைக்கே அந்த ஞானத்தை கொடுக்கிறேன், நாளை என்பது இல்லாதபடி இன்றே அனுகிரகம் பண்ணுபவர் என்பதை காட்ட வேகமா அனுகிரகம் பண்ணுபவர்ங்கிறதுனால அஸ்வமா வந்தாராம். ஏன்னா மிருகங்கள்லயே வேகமாக பயணிக்க வல்லது குதிரை. அது போல நான் வேகமாக உனக்கு வேத ஞானத்தை மீட்டு தருவேன்னு பிரம்மாவுக்கு உணர்த்துவதற்காக ஹயக்ரீவர் குதிரை முகத்தோடு வந்தார். கழுத்துக்கு மேலே குதிரை, கழுத்துக்கு கீழே மனிதன். அது மட்டும் இல்ல, குதிரைக்குத்தான் சக்தி அதிகம்ங்கிறா. மிருகங்கள்லயே குதிரைக்கு ரொம்ப சக்தி, எவ்வளவு தூரம் வேணாலும் ஓடும். அதனால தானே இன்னைக்கு சயின்ஸ்லயும் பவருக்கு என்ன சொல்றான், ஹார்ஸ் பவர்ங்கிறான். ஹெச்பி, ஹெச்பினா ஹார்ஸ் பவர்ங்கிறான். அந்த பவர் சக்தி எங்கிட்ட இருக்குங்கிறத உணர்த்துவதற்காக சக்தியின் அடையாளமாக, வேகத்தின் அடையாளமாக, ஞானத்தின் அடையாளமாக, அஸ்வமாக ஹயக்ரீவராக பெருமாள் தோன்றினார். அப்படியே உங்கள் மனக்கண்களை திறந்து கொள்ளுங்கள். மகாபாரதம் வர்ணிக்கிறது ஹயக்ரீவரை திருமுடியிலேந்து திருவடி வரைக்கும் எப்படி இருந்தார்னு. ஏன்னா நாம இங்க சேவிக்கிறோம், ரொம்ப அற்புதமாக அவளுடைய ஏற்பாடு பண்ணவா ஸ்ரீ ஹயக்ரீவர் ட்ரஸ்ட்லேருந்து அற்புதமா இங்க உற்சவரை சேவிப்பது என்ன, அங்க பெருமாளுக்கு அந்த அலங்காரம் என்ன, நமக்கு அந்த வெள்ளை பரிமுகன் நேரே வந்து சேவை சாதிப்பது போல இருக்கு. அந்த பெருமாளையும் சேவிச்சுக்கோங்க, உள்ளத்துக்குள்ள மனக்கண்ணையும் திறந்துக்கோங்க.